நம்ம இன்றைக்கி குழந்தைங்கள விரும்பி சாப்பிட்ற பாஸ்தா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரெகுலராக இதை செய்யணும்னு அவசியம் இல்லை, என்னைக்காவது ஒரு நாள் சாப்பிட்லாம், அதில் தப்பு இல்லை. அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல நான் தண்ணியை நல்லா பாயில் பண்ணி வச்சுருக்கேன். இதில் பாஸ்தாவை சேர்த்து நல்லா வேக வச்சு தண்ணியெல்லாம் ஃபில்டர் பண்ணி இந்த மாதிரி ஆற வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் பட்டர் சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்கின பூண்டு, கொஞ்சம் பெருசாக நறுக்கின குடமிளகா, வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம ஆல்ரெடி பாயில் பண்ணி வச்சுருக்க பாஸ்தாவை இதில் சேர்த்துக்கோங்க. இதில் சில்லி ஃப்ளேக்ஸ், ஆரிகானோ சேர்த்து ஒரு கிளறு கிளறி இது தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் பட்டர் சேர்த்துக்கோங்க. 3 ஸ்பூன் மைதா சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு வதக்கிட்டு இதில் தேவையான அளவு பால் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, chilli flakes, fresh cream, oregano, வேக வச்ச கார்ன் சேர்த்துட்டு துருவன சீஸ் அதில் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பாஸ்தாவை இதுலேயும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் கலர்னா போதும். இப்போ கொத்தமல்லி இலை தூவி இறக்குனிங்கன்னா சூப்பரான க்ரீமியான பாஸ்தா ரெடி.